செழுமையான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நிகழ்ச்சியில வாஸ்து ரீதியா நீங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான Dr.வரம் T.சரவணாதேவி மேடம் நமக்கு இணைஞ்சிருக்காங்க. உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார். நன்றி. சொல்லுங்கம்மா.
ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும், அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்குமே இந்த சரவணாதேவி இருப்பியல் 369 மூலியமா மிராக்கிளான நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இது ஒரு பிலீஃப், நாங்க நம்பக்கூடிய விஷயத்தை தாண்டி சயின்டிஃபிக்கா இதுல நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல அடிப்படையா பல பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, கடன் வாங்கிடுறோம், கடன் வாங்கின கடனை திரும்ப கட்ட முடியல. வாஸ்துன்னு எடுத்துக்கும் போது அவங்க ஒரு ட்ரீம் ஹவுஸ் ஒன்று கட்டுறாங்கன்றப்போ அது கூட ஒரு கடன், ஒரு லோன் வாங்கி தான் நாங்கள் அந்த வீட்டையே கட்டுறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த கடனை திரும்ப அடைக்கிறதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா? கடனை அடைக்க முடியாம பல பேர் திண்டாடிட்டு இருக்காங்க, அதற்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது கடன் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கி ஒரு லோன் வாங்கி கடன் ஒரு ட்ரீம் ஹவுஸ் கட்டுறாங்க அப்படிங்கும்போது அந்த வீட்டுக்கு குடி வந்த பிறகு அவங்களுக்கு வந்து இந்த பண வரவுல ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, இந்த வருமானம் நமக்கு வந்துட்டு இருக்கு, இதை வச்சு நம்மளால லோன் அடைச்சிட முடியும் அப்படின்னு தான் ஒரு அமௌண்ட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பேங்க் லோன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட அந்த இடத்துல வந்து அந்த ரீபேமெண்ட்ல அங்கே பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அங்கே ஏற்கனவே வந்துட்டு இருந்த வருமானம், அது தொழில் சார்ந்த வருமானம் அல்லது சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம், ரெண்டு விஷயத்துல எங்க அங்க லாக் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை வச்சிருக்கிறது ஒரு வீட்டோட வடகிழக்கு 45 டிகிரி. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய அந்த ஈசானியம் சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கற்பனையா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நிச்சயமா சரவணாதேவி இருப்பியல் 369 படி ஒரு வீட்டை 360 டிகிரிக்குள்ள, அதாவது அடக்கும் பொழுது 16 பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது வடக்கு எத்தனை டிகிரி எந்த திசையை பார்த்து ரைட்டா லெஃப்டா திரும்பி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த இடத்துல அந்த 45 டிகிரியை நம்ம வந்து கவனிக்கணும். அந்த 45 டிகிரி மேடா இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே வந்துட்டு இருக்கிற வருமானம் நின்று போகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கிறது இந்த சைட்டு. அதாவது சைட்டுங்கும் போது நம்ம வீடு பக்காவா வாஸ்துபடி கட்டியிருக்கோம், காம்பவுண்டு போட்டிருக்கோம். அதன் பிறகு உள்ள சோர்ஸ் காம்பவுண்டுக்கு வெளியில, வீட்டுக்கு வெளியில உள்ள இந்த பொட்டென்ஷியல் என்ன இருக்காங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அந்த கிராவிட்டி சரியா இருந்ததுன்னா, வடகிழக்கு பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வருமானம் நிரந்தரமா அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது உயர்வடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அது மாற்று, அதாவது வடமேற்கோட அந்த வடகிழக்கை கம்பேர் பண்ணும்போது வடகிழக்கு மேடு அப்படிங்கிற ஒரு விஷயம் சரௌண்டிங்கில் காம்பவுண்டுக்கு வெளியில மேடு வந்தாலுமே அது அடுத்தவரோட பூமியா இருந்தாலுமே அந்த இடத்துல வருமானம் தடைபடுகிறது. இதுதான் சயின்ஸ் படி நம்ம சொல்லக்கூடிய சரவணாதேவி இருப்பியல் படி, நம்ம விஞ்ஞானப்படி அறிவியல் படி நம்ம சொல்லக்கூடிய தகவல். இந்த இடத்துல வந்து இந்த வடகிழக்கு 45 டிகிரி பர்ஃபெக்டா இருந்தா வருமானம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சரி, அவங்க நல்ல உழைப்பாளி, நல்ல திறன்மை வாழ்ந்தவர், நல்ல அவரோட திறன் நல்லவே இருக்கு. ஆனா அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இருக்கும் பொழுது வடமேற்கு தான் முடிவு பண்ணுது அவங்களோட தொழில் மூலமாகவும் அவங்களோட சொத்தின் மூலமாகவும் எவ்வளவு வருமானம் வரணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த ஒரு வீட்டோட வடமேற்கு, வீட்டுக்கு வெளியில, காம்பவுண்டுக்கு உள்ள, வீட்டுக்கு உள்ள அப்படிங்கிற இந்த மூன்று பிரிவுகளாக வச்சிருக்கு. ஒவ்வொரு திசையுமே இது போல வச்சிருக்கு. அப்ப நம்ம டிகிரி வைஸ் பார்க்கும் பொழுது இந்த 45 டிகிரி வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு அந்த வீட்டுக்கு, ஒவ்வொரு சைட்டுக்கும் இது மாறுது. அது அந்த இடத்துல மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். கூடுதலா இந்த வருமானம் ஓரளவுக்கு வந்துருச்சு, நம்ம உழைப்புக்கேற்ற வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறத, அதாவது வருமானம் வந்தது எவ்வளவு வருது அப்படிங்கிறத வடகிழக்கு சொல்லிடுச்சு. வந்த வருமானம் அதை நம்ம உழைப்புக்கேற்ற சரியான வருமானம் தான் வந்திருக்கு அப்படிங்கிறத வடமேற்கு வச்சிருக்கு. சரி, அந்த வந்த வருமானம் டிரான்சாக்ஷன்ல பண பரிமாற்றத்துல அது வந்து விரய செலவு ஆகுதா, இல்லை வந்து யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு நம்ம ஏமாந்துடுறோமா, இல்லை நமக்கு யாராவது கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்காம இருக்காங்களா, இது போன்ற விஷயங்களை வடமேற்கும் தென்கிழக்கும் வச்சிருக்கு. அப்ப இது ஒவ்வொரு திசைகளும் ஒன்றுக்கொன்று ஒப்பீடு பண்ணும் பொழுது 4 திசைகளுமே முக்கியம். ஒரு குடும்பத்துக்கு நல்ல வருமானம், வந்த வருமானம் தங்க, தங்கன வருமானம் பெருக, கௌரவமான ஒரு வாழ்க்கை, புகழ், கீர்த்தி எல்லாவற்றையுமே இருப்பியல் படி வீட்டுக்கு வெளியில கிராவிட்டி செக் பண்ணி சரி பண்ணும்போது நிச்சயமாக நிரந்தர வெற்றி, நிம்மதியான வாழ்க்கை எல்லாமே கிடைக்கும். ஏன்னா ஒரு இடத்துல கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல கோபம், எரிச்சல், சண்டைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைபட்டு சொல்லிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது இந்த வாஸ்து சாஸ்திரம். அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வருமானத்தை, சரியான வருமானத்தை வர வைக்கணும், வந்த வருமானத்தை தக்க வைக்கணும், தக்க வச்ச வருமானத்தை பெருக வைக்கணும். நம்ம பிளான் அந்த மாதிரி எல்லாம் நல்ல மனநிலையிலிருந்து நம்ம வாழ்க்கையை சரியா கொண்டு போகணும் அப்படின்னா 4 திசைகளுமே முக்கியம். வீட்டுக்கு வெளியில சோர்ஸ் பொட்டென்ஷியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கிராவிட்டி வீட்டுக்கு வெளியில உள்ள விஷயங்களை நம்ம கவனிச்சு சரி பண்ணும் பொழுது நல்ல வருமானம் வரும். வந்த வருமானத்தை நம்ம ஒரு நல்ல சேவிங்ஸு, நல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு லெவல்லையும் நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்றதையும், நம்மளோட குடும்ப உறுப்பினர்களோட புகழ் கீர்த்தி அப்படிங்கிறது உயர்வடைகிறதையும், அவங்களோட செல்வாக்கு செல்வம் எல்லாமே நிறைவாக இருக்கிறதையும் கவனிக்க முடியும். சரவணாதேவி இருப்பியல் 369 படி ஒரு வீட்டுக்கு வெளியில் நம்ம கரெக்ஷன்ஸ் பண்ணும்போது. அதனால வந்து ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னா வடக்கு பள்ளம், தெற்கு உயரம், அதே போல் கிழக்கு பள்ளம் மேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் உங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கெல்லாம் பணம் வராமல் இருந்ததுன்னா உங்கள் வீட்டோட வடகிழக்க பாருங்க. வருமானம் வருது, ஆனால் ரொம்ப குறைவாக தான் வருது, எங்களுக்கு வேலைக்கு நாங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்தது வரல அப்படிங்கும்போது உங்கள் வீட்டோட வடமேற்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. வந்த வருமானம் தேவையில்லாமல் செலவாயிட்டு இருக்கு, இல்லை பணத்தை எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துடுறோம், இல்லை வர வேண்டிய பணம் வராமல் இருக்குது, இதெல்லாம் இருக்கும்போது வீட்டுக்கு வெளியில் தென்கிழக்கை செக் பண்ணுங்க. இந்த பணம் வர பணமெல்லாம் வந்தாச்சு, ஓரளவுக்கு எங்ககிட்ட இருக்கு, ஆனால் வந்த பணம் ஏதோ ஒரு விதத்தில் எங்களை விட்டு போயிருது அப்படின்னு போகும்போது எக்ஸிட் அப்படிங்கிற வெளியேற்றக்கூடிய பகுதி, அது எல்லா விஷயத்தையும் வாழ்க்கை கூடுதலாக பணம் பொருள் எல்லாவற்றையுமே வெளியேற்றுவதற்குண்டான ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அப்போ அந்த தென்மேற்கு 45 டிகிரி உங்கள் வீட்டில் உங்கள் சைட்டில் எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி அதை கரெக்ட் பண்ணால் ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்தால் கூட அந்த வருமானத்தை தக்க வைக்க முடியும். இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது அதை பெருக வைக்கக்கூடிய ஒரு பவரையும் வச்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அதையும் வந்து பள்ளம், அதாவது தென்மேற்கு அப்படிங்கிறது பள்ளமாக இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த இடத்துல பணம் தங்குவதற்குண்டான வாய்ப்புகளே கிடையாது. அதனால ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடிய இந்த தகவல்களை உங்கள் வீட்டோட ஒப்பிட்டு பாருங்க. நான் சொல்ற மாதிரி தான் நிச்சயமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் பண்ணி நிரந்தரமான நிம்மதியான ஆரோக்கியமான செல்வ செழிப்புடன் கூடிய வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. ஒரே ஒரு முறை உங்க வீட்டை செக் பண்ணி. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
மேம் என் பேர் கிஷோர் மேடம்.
Okay sir.
Madam இங்கே தருமபுரிலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
ஓகே, உங்களோட கேள்வியை கேட்கலாம், மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
சரிங்க மேடம்.
நற்பவி சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம் என் பேர் கிஷோர் மேடம்.
ம்,
கிஷோர் மேடம் பேர். இது மேற்கு பக்கம் வாசப்படி மேடம்.
நல்லது நல்லது, சொல்லுங்க.
எங்கள் வீடு மேற்கு பக்கம் வாசப்படி இருக்குது மேடம்.
ம்
தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குது மேடம்.
ம்
எனக்கு திருமணமே அமையலை மேடம். 30 வயசுக்கு மேலே ஆச்சு.
ம்
வேலையும் எதுவுமே அமைய மாட்டேங்குது, நிம்மதியும் இல்லை மேடம் வீட்டில் ரொம்ப.
சரி, தென்மேற்கு தெற்குல வந்து வாசல் இருக்கட்டும், தெற்கு பள்ளமா இருக்குங்களா மேடா இருக்கா?
இல்லை மேடம், மேற்கு பக்கம் வாசப்படி இருக்குது மேடம். தெற்கு பக்கம் இருந்துச்சு, அதை அடைச்சிட்டேங்க.
அது சரி, மேற்கு பக்கம் பள்ளமா இருக்கா மேடா இருக்கா?
கொஞ்சம் பள்ளமாக தான் மேடம் இருக்குது.
உங்க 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 ஏரியால உங்க வீட்டை சுத்தி, அதாவது உங்க பூமியோட லெவல் எந்த திசையை பார்த்து இருக்கு? வடக்கு சரிவா இருக்கா, தெற்கு சரிவா இருக்கா, கிழக்கு சரிவா, மேற்கு சரிவா? பூமியோட லெவல்
பள்ளங்களா மேடம்?
ஆ ஆ தெற்கு பள்ளமாக இருக்கும் மேடம்.
சரி, அதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்றது அதுதான். இந்த தெற்கும் மேற்கும் பள்ளமா இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு வெளியில அடுத்தவங்க சைட்டா இருந்தால் அது பள்ளமா இருந்தாலுமே இந்த பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்கு. அதனால வந்து நீங்க வந்து வீட்டுக்கு வெளியில கரெக்ஷன்ஸ் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமா உங்களுக்கு இப்போ வந்து ஒரு விரக்தியில, அதாவது இந்த வாஸ்துல தவறுகள் இருக்கும்போது உங்க மனநிலையில் மாற்றம், அதாவது எதிர்மறையான எண்ணங்களோடு இருக்கீங்க, நிச்சயமா உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு மனசுல வந்து ஒரு ஸ்திரமான எண்ணத்தை கொண்டு வாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் சில நேரங்களில் இதையெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொண்டு வாங்க. வீட்டை வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணுங்க, நிச்சயமா இந்த நிலை மாறும். ஏன்னா மனநிலையில ஃபர்ஸ்ட் மாற்றத்தை கொண்டு வர்றது தான் வாஸ்து. அப்ப வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை நம்ம கரெக்ஷன் பண்ணினாலே உங்களுக்கு ஒரு மனநிலை, இந்த விரக்தி, இந்த கோபம், நான் சொன்ன மாதிரி கோபம், சண்டை, எரிச்சல், இது எல்லாமே அந்த இடத்துல இல்லாம போயிடும். அந்த இடத்துல மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரும் பொழுது நிச்சயமா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இருங்க. வீட்டுக்கு வெளியில தெற்கும் மேற்கையும் செக் பண்ணி அந்த இடத்த வந்து அந்த மேடு பள்ளங்களை சரி பண்ணும் பொழுது நிச்சயமா நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை இருப்பியல் வாஸ்து உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட தொடக்கத்துல கடனை பத்தி கேட்கும்போது நீங்க வருமானத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க மேம். ஒரு சில வீடுகள்ல வருமானம் வரும், ஆனா அது நிலையான வருமானமா அப்படின்னு கேட்டா ஒரு பார்க்கத்துல நிலையான வருமானம் வரும். ஒரு பிரதர்ஸ்னு எடுத்துக்கிட்டா கூட ஒருத்தருக்கு நிறைய சம்பளமும் ஒருத்தருக்கு கம்மியான சம்பளமும் வரும்போது அந்த வீடுல பணம் இருந்தாலுமே ஒரு கோவம், எரிச்சல், சந்தோஷமின்மை இருக்கும். ஒரு நியூக்ளியர் ஃபேமிலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு எடுத்துக்கிட்டா கூட கணவனுக்கு அதிக சம்பளம் இல்லைன்னா மனைவிக்கு அதிக சம்பளம்னு சொல்லும் போது அந்த ஈகோ கிளாஷ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் ஒரு விதமான பிரச்சனைக்கான காரணம். அதை பத்தியும் சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதான் நம்ம சொல்லியிருக்கிறது அந்த வடகிழக்கு அப்படிங்கிற அந்த 45 டிகிரி வந்து ஆண், அதாவது குடும்ப தலைவருக்கு 22.5, குடும்ப தலைவிக்கு 22.5ன்னு சொல்கிறோம். அப்போ அது போல் வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். கூடுதலாக இந்த இடத்துல நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை மாற்றணும். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி நிறைய செப்பல்ஸ் குமிச்சு வச்சுருப்பாங்க, டேப்பில் வந்து தண்ணி போயிட்டே இருக்கும், கூடுதலாக கிச்சனை சுத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம ப்ரோக்ராமில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே கூட கூடுதலாக இப்போ என்னென்னா எல்லாருமே வந்து எனக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறது, மெசேஜ் போடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எண்ணங்கள் தான் சொல்லணும். நம்ம வந்து பர்ஃபெக்டாக நம்ம வேலையை பார்க்கும்போது எந்த எதிர்மறை ஆற்றலும் நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் வரும். ஏன்னா எவ்வளோ நம்ம வந்து எதிரிகள் நமக்கு நிறைய இருக்காங்க அப்படின்னா நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இதில் கூடுதலாக உறவுகளும் இந்த வாஸ்து வச்சிருக்கு. இந்த உறவுகள் பாதிக்கப்படும் போது பாரு நம்ம யோசிப்போம். அப்போ அந்த இடத்துல என்னன்னா இந்த வீடு வந்து பர்ஃபெக்டாக இருப்பியல் வாஸ்துப்படி அமையும் பொழுது சில உறவுகள் வந்து நெகட்டிவாக இருக்காங்க, நமக்கு அவங்களால பாதிப்புகள் இருக்குது அவங்க நம்ம பக்கத்தில் இருக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது அந்த இருப்பியல் வாஸ்து வந்து அவங்களெல்லாம் விலக்கி விட்டுருது. அந்த எப்படி நல்ல விஷயம் கெட்ட விஷயத்தை வந்து நல்ல விஷயமா மாற்றுதோ அது போல் கெட்ட உறவுகள், தேவையில்லாத உறவுகள், புரளி பேசுகிறவங்க, நம்மளை பற்றி யோசிச்சுட்டே இருக்கவங்க, நம்மளை வந்து அவங்க ஒருத்தர் பார்த்து பொறாமப்படுறவங்க, இவங்களை எல்லாமே அந்த மாதிரி நெகட்டிவிட்டியான ஆளுங்களை எல்லாம் கூட இந்த வாஸ்துக்கு பிரிச்சிருது. இதெல்லாம் நிறைய நான் கண்கூடாக பார்த்துட்டு இருக்க விஷயம். அதனால வந்து இந்த மாதிரி என்ன உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணாலும் சரி, மனதளவிலும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி, இல்லை இந்த மாதிரி வருமானத்தில் கிளாஷ் இருக்குது அப்படின்னாலும் உங்கள் வீட்டோட வாஸ்துவை நம்ம செக் பண்ணணும். கூடுதலாக இதுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலோனும் மயிலோனும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா தெய்வ பலம், டிவைன் எனர்ஜி அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையான தெய்வ பலம் உறுதுணையாக இருக்கும்போது எல்லாவற்றையும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல மாலோன் மயிலோன் ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா மயிலிறகு. மயிலிறகு அப்படின்றது ரொம்ப மென்மையானது. நம்ம ஒரு மனநிலையில கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு நம்ம இருக்கும்போது அந்த மயிலிறகு விசிறி மாதிரிலாம் இருக்குது, அதில் கூட அதில் விசிறும் போதோ இந்த மயிலோட டான்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம மனசு வந்து காம் டவுன் ஆயிரும். ரொம்ப நம்ம வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம். இது ஒரு விஷயமா இருந்தாலும் இதை எப்படி இந்த மயிலிறகை வைக்கணும் அப்படின்னா, மயிலிறகு வாங்கிட்டு அந்த நீட்டமாக குச்சி மாதிரி வெள்ளையாக இருக்கிறத கட் பண்ணிட்டு பாதி அளவுக்கு கட் பண்ணிட்டு ஒரு அதாவது ஒரு செம்பு குடத்துலையோ பித்தளை குடம் எவர் சில்வர் எதுவாக இருக்கலாம், அல்லது கண்ணாடி குடுவையில் கூட நீங்கள் பன்னீர் நிரப்பிட்டு பன்னீரில் பச்சை கற்பூரம் போட்டு இந்த மயிலிறகு ஒரு பஞ்ச் ஆஃப் மயிலிறகு வாங்கி அது உங்கள் எண்ணிக்கை ஒற்றைப்படை ரெட்டைப்படைன்னு உங்களோட தேவைக்கு நீங்கள் அந்த மாதிரி வச்சு உங்களோட வரவேற்பறையில் ஹாலில் மற்றவங்க வந்தால் பார்க்குற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த டிவைன் எனர்ஜி உங்களுக்கு நிறைய ஆரம்பிக்கும். அந்த உங்களோட நெகட்டிவிட்டி கிளென்சிங் ஆக ஆரம்பிக்கும். கூடுதலாக நல்லா படித்தவங்க அப்படின்னா இந்த சாண்டிங்கும் நீங்கள் சொல்லலாம். அதாவது டுகெதர் டிவைன் கவுண்ட். டுகெதர் அப்படின்னா எல்லா இடங்களிலும் நமக்கு இருந்து உதவிகள் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி டிவைன் அப்படிங்கும்போது தெய்வீக ஆற்றல், கூடுதலாக தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்ட், எந்த இடத்துல இமீடியட்டாக நமக்கு ஒரு அவசர தேவைக்கு பணம் வரணும் அப்படின்னாலும் நீங்கள் கவுண்ட்டுன்னு சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த மூன்று விஷயங்களிலும் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து டுகெதர் டிவைன் கவுண்ட் அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போது பொருளாதாரத்துலேயும் சரி, மன அமைதி, நிம்மதி, நிறைவு எல்லாமே கிடைக்கும். அதன் பிறகு உங்கள் வீட்டோட இருப்பியல் வாஸ்துவை கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைச்சிரும். அடுத்த வம்சத்துக்கு, அடுத்த சந்ததிக்கு ஒரு நல்ல வீட்டை உருவாக்கி கொடுத்துருவீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில என்னென்ன இழந்தீங்களோ அதையெல்லாம் இழக்காமல், நீங்க இழந்து பெற்ற வெற்றிகளை விட அவங்க இழக்காமலே டக்கு டக்குன்னு அதிர்ஷ்டத்தோட நம்மளோட குழந்தைகள் வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் நம்ம வீடு தான் வச்சிருக்குங்கிறத புரிஞ்சிட்டு அதையும் சரி பண்ணிடுங்க. நிச்சயமா நல்ல ஒரு முன்னேற்றம், சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். நன்றி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
ஆ சரிங்க சரிங்க.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன?
நற்பவி.
அம்மா TV பார்த்து பேச வேணாம், ஃபோன்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி பேசுங்கம்மா.
ஆ,
உங்களோட பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
என் பேர் கவிதா, சின்னமனூர்லேருந்து கூப்பிட்றேன்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, கேளுங்க, தயங்காம கேளுங்க.
வணக்கம். நற்பவி மேடம், நாங்கள் கீழே வீடு கட்டி வந்தோம் மேடம் ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி. நல்லா இருந்தோம். இப்போ மறுபடியும் மேலே இந்த தண்ணியெல்லாம் லீக்கேஜ் ஆகுது, கொஞ்சம் கரகஞ்சரில் வீடு கட்டினா நல்லா இருக்குன்ட்டு மேலே குடி வந்தோம்.
ம் ம்
வீடு கட்டிட்டு அப்புறம் கடன் ஆயிடுச்சுன்னு எல்லா வீடையும் ஒதுக்கி வச்சுட்டு மேலே ஒரு ரூம் பிள்ளைய கல்யாணம் காட்சி வச்சா இருக்கட்டும்னு வந்திருந்தோம்.
ம்
அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவரும் கொஞ்சம் சரியில்லை மேடம், கடனை அடைக்க முடியல. இப்போ ஒரு கடை வச்சிருந்தாரு, கடையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா எனக்கு ரொமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, கவலைப்படவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி சரி.
குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு கூட்டுக்காரங்களோட சேர்ந்துக்கிட்டு கடையை சரியாக திறக்கிறது இல்லை, அங்கிட்டு போ இங்கிட்டு போ சொன்னால் புரியுது, ஆனால் அவங்கள பார்த்தோன்னே அந்த மாதிரி ஆயிடுறாரு.
ம் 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 ம். இப்போ நான் இன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா, வாஸ்து ஒரு வீட்டில் ஒரு திசை எப்படி பாதிக்கப்பட்டிருந்தா வருமானம் நிற்கும், வந்த வருமானம் தேவையில்லாமல் இந்த மாதிரி விரைய செலவுகள் ஆகும்னு ஒவ்வொரு திசையும் எப்படி இருக்கணும்னு சொன்னேன் இன்னைக்கு.
ஏன்னா ஆமாம் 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 மேடம்,
அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களா, கேட்டிங்களா?
ஆமாம் மேடம், புரியுது மேடம். ஆனால் இந்த பக்கம் எங்களுக்கு கிழக்கு பக்கம் வந்து காலி இடமா இருக்குது மேடம், பள்ளமாக தான் இருக்குது.
அதான் சரிங்கம்மா.
மேற்கு வந்து ரோடு, எங்களுக்கு கார்னர் ஃப்ளாட்டு, நாங்கள் வடக்கு பார்த்து வீட்டில் இருக்கோம்.
அதான் சரி, வடக்கு பார்த்த திசையாக, வடக்கு பார்த்த வீடை எல்லா திசையை பார்த்த வீட்டுக்கும் ஒரே ரூல் தாங்கம்மா.
ஆ சரி.
அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வாஸ்துவை சரி பண்ணுறது தான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு. நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து இது இல்லாமல் நாங்கள் எங்கே போனால் சரியாகும், எங்கே போனாலும் சரியாகாது. ஏன்னா நம்ம உடம்புல ஒரு கட்டி இருக்குது, அது ஒரு இப்போ நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தீராத ஒரு நோய் வந்து நம்ம உடம்புல இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அதுக்கு வந்து நான் ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்க மாட்டேன், நான் எந்த கோயிலுக்கு போகட்டும்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருக்குது. அதனால நிரந்தரமாக தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அந்த வீட்டை சரி பண்ணணும். ஏன்னா அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் கணவர் நல்லா தான் இருந்திருக்காரு, ஒரு வீடு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு வசதி இருந்திருக்கு. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த போல பழக்க வழக்கங்கள்ல மாற்றம், கூடுதலாக வர வேண்டிய பணம் வர்றதில்ல, கடையை மூடியாச்சு, தொழிலை இழந்தாச்சு அப்படின்னு பார்க்கும்போது வீட்டோட வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறதுனால அவமானப்படுவீங்க. இதை தென்மேற்கும் தென்கிழக்கும் அப்படிங்கிறத வச்சிருக்கு. ஏன்னா நம்மளோட டிக்னிட்டி அப்படிங்கிறத இந்த தென்கிழக்கும் தென்மேற்கும் வச்சிருக்கு. அப்ப இது 4 திசைகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு உங்க வீட்டுக்கு வெளியில. அப்ப வீட்டுக்கு வெளியில உள்ள இந்த சோர்ஸை எப்படி இருக்கு, இந்த சோர்ஸ்ல பொட்டென்ஷியல் எப்படி இருக்கு, கிராவிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து வீட்டுக்கு வெளியில கரெக்ஷன் பண்ணலாம். அதுக்கு வாய்ப்பு இருந்தால். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிறத ஒரு ரூமை வந்து, ஏன்னா இந்த வாஸ்து வந்து தூங்கும் போது தான் செயல்படுது. அப்போ அந்த இடத்துல ஒரு ரூமை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியும் உட்லேயே. சரி, இதுக்கெல்லாமே வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களோட மொட்டை மாடியில் நிச்சயமாக ஒரு ரூம் போட முடியும் வாய்ப்பு இருந்தால். ஏன்னா நம்ம வந்து என்னதான் வந்து நம்ம வந்து இந்த விஷயங்களை இந்த திசைகளை பற்றி நிறைய சொன்னால் கூட நிறைய பேர் புரியாம வீட்டுக்குள்ளேயே செப்டிக் டேங்க்கு, வீட்டுக்குள்ளேயே சம்பு, தண்ணி தொட்டிங்கிறதெல்லாம் போட்டுட்டு நான் அந்த இடத்துல தான் வர்ற பாதிப்புகளெல்லாம் உணர்ந்துக்கிட்டு நான் அடமா இந்த இடத்துல தான் நான் இருப்பேன், இந்த இடத்த விட்டு இந்த இடத்துல எனக்கு நல்ல சொந்த வீடு, தண்ணி வசதி இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு, பக்கத்துல பழக்க வழக்கங்கள் எனக்கு நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஒரு விடாப்புடியா இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்த நிலையிலிருந்து நம்ம வந்து அழிந்து போறதுக்காக நமக்கு ஆறாவது அறிவு இல்லை. நம்ம சூழ்நிலைகள் இப்படி இருக்கு, நம்மளோட வாழ்வியல் இப்படி தான் அப்படின்னு ஒரு விதி இருக்கு அப்படின்னா அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கலை வாஸ்து. அப்ப இந்த கலைகளுக்கெல்லாம் தாய் வாஸ்து அப்படிங்கிறது. அப்ப இந்த இருப்பியல் வாஸ்துங்கிறது அதை விட சுப்பீரியர். வீட்டுக்கு வெளியில உள்ள விஷயங்களை தான் நம்ம கரெக்ட் பண்றோம். அதை சரி பண்ணிருங்கம்மா, உங்களால முடியும். அது மாதிரி சரி பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா உங்க கணவர் பழைய நிலைக்கு திரும்புவாரு. அதற்குண்டான மருத்துவங்கள், அதற்குண்டான மனநிலை மாற்றம் எல்லாமே உங்களுக்கும் வரும். ஏன்னா இப்ப நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, கணவர் இப்படி ஆயிட்டாரு, கடன் கட்ட முடியல, தொழில் பயிற்சின்னு நீங்க எப்பவுமே நீங்க ஒரு நெகட்டிவான மனநிலையில இருக்கும்போது இன்னும் கீழே தான் போயிட்டு இருப்பீங்க. அப்ப இதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய ஒரு மனநிலை உருவாக்கிங்க. வாய்ப்பு இருந்தா வீட்டை செக் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமா நிரந்தர வெற்றி, நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற வாழ்க்கை நிச்சயமா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. உங்களை நேரடியாக சந்திக்கணும், எங்களோட வீடுகளுக்கு உங்களை விசிட்டு கூப்பிடணும்னா என்ன பண்ணணும் மேம்?
நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், அதாவது நான் வந்து டைரக்டாக வருவேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் டைரக்ட் விசிட் தான். நான் பிளான் பார்த்து வாஸ்து சொல்கிறது கிடையாது, ஃபோனில் வாஸ்து சொல்கிறது கிடையாது. ஒரு இடத்துக்கு வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து உங்கள் வீடு உங்களுக்கு என்ன பண்ணிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமலே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு, சரி அதை கரெக்ஷன் பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, உங்களோட இரண்டாவது நட்சத்திரத்தை, உதாரணத்துக்கு இப்போ ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தால் நீங்கள் உங்களுக்கு அடுத்த நட்சத்திரமான பரணியை எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த நட்சத்திரத்தை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறேன். இது ஆர்வம் இருக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறீங்க. சில பேர் சொல்கிறது புரிஞ்சிக்காம விட்டுறீங்கன்னா எந்த நிலையிலையுமே ஒரு தெளிவான மனநிலையோட என்னோட கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு உறுதியான வெற்றி கிடைக்கும். பரிகாரம் இல்லாமல் வாஸ்துவிற்கு பரிகாரம் இல்லை. அதன் பிறகு வாஸ்து ஏன் ஒரு வீடு கட்டுறோம், பக்கவா வாஸ்துபடி கட்டுறோம்னு பிளான் பண்ணி கட்டினா கூட அங்கே தவறு வருது அப்படின்னா அங்கே தான் நம்மளோட கர்மா வேலை பார்க்குது. அப்போ நம்மளோட ஜாதகத்தில் எப்படி நம்மளோட விதி எழுதப்பட்டிருக்குது அப்படி அங்கே தான் நம்மளோட அந்த விஷயத்தை நம்ம கவனிக்கும் போது அதற்குண்டான பரிகாரங்கள் கோவில்களுக்கு நம்ம போகும்போது அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்கும். ஆனால் வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எல்லா சந்தேகங்களுக்குமே தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்கம்மா, நன்றி.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.
யோகி ராம் சுரத்குமார். நன்றி. நற்பவி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். குறிப்பாக இந்த வாரம் மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம் இந்த இடங்களுக்கு வந்துட்டு இருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
நன்றிமா. இன்னைக்கு நிகழ்ச்சி நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.